Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, சற்று நேரத்தில் நீ விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேசப் போகின்றார். உண்மையாகத்தான் சொல்கின்றேன் தங்கமே. நீயும் உன்னுடைய அன்பான உறவும் நீ விரும்பும் உறவும் சற்று மனக்கசப்பில் உள்ளீர்கள் என்பதை உன் அம்மா நான் அறிவேன். எனக்கு அனைத்தும் தெரியும். ஆகையால் நீங்கள் இருவரும் பிரிந்துள்ளீர்கள். பிரிந்த உறவு எப்பொழுது சேரும் என்ற நம்பிக்கையோடு இருவரும் ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீ பேச வேண்டும் என்று அவரும், அவர் பேச வேண்டும் என்று நீயும் ஒருவருக்கொருவர் பேசாமல் நேரத்தையும் காலத்தையும் நாட்களையும் வீணடித்து கொண்டிருக்கின்றீர்கள். இருவருக்கு இடையில் அன்பு அதிகமாக இருந்தாலும் சற்று பிடிவாதமும் இருக்கின்றது. என்ன செய்வது, என் பிள்ளையாயிற்றே, பிடிவாதம் இல்லாமல் எப்படி இருக்கும்? நீ பிடிவாதமாக இருப்பதினால் அவரும் உன்னிடத்தில் பிடிவாதமாக இருந்தார். ஆனால் அவருக்கு பிடிவாதத்தை தாண்டிலும் உன்னுடைய அன்பு பெரிதாக உள்ளது. அதனால்தான் அவரே உன்னிடம் வந்து இப்பொழுது பேசப் போகின்றார், உன்னை அழைக்கப் போகின்றார், உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். யார் மீது தவறு இருந்தால் என்ன, நானே மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என்று அவர் கூறப்போகின்றார். தங்கமே, அவர் உன்னிடத்தில் பேச வரும் தருவாயில் நீ உன்னுடைய பிடிவாதத்தை காட்டக்கூடாது. அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் பிடிவாதமாக இருந்தால் வீணடிப்பது உன்னுடைய வாழ்க்கையையும் அவருடைய வாழ்க்கையையும் சேர்த்தேதான். எனவே பிடிவாதத்தை விட்டுவிடு. மன்னிப்பதும் மறப்பதும் மனித இயல்புதானே. அதனை முதலில் நீ உணர்ந்து கொள். அவரை ஏற்றுக்கொள். அவர் உன்னிடத்தில் வரப்போகின்றார். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகின்றது. அவ்வாறு நடந்தாலும் நீ சற்று சலிப்போடுதான் இருக்கின்றாய். அவர் வந்து பேசினால் கூட நான் பேசக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். விட்டுவிடு தங்கமே, உன்னுடைய பிடிவாதத்தை மொத்தமாக விட்டுவிடு. உண்மையான உறவுகளிடத்தில் பிடிவாதம் இருக்கக்கூடாது. பிடித்த உறவுகளிடத்தில் அன்புதான் அதிகமாக இருக்க வேண்டுமே தவிர பிடிவாதமும் கோபமும் இருக்கக்கூடாது. அதீத அன்பு இருக்கும் இடத்தில் சண்டை, கோபம், பிரிவு, சங்கடம் என அனைத்தும் நேரத்தான் செய்யும். அதனால் என்ன, அனைத்தும் வந்து போவதுதானே வாழ்க்கை. அப்பொழுதுதானே உங்களிடத்தில் எவ்வளவு அன்பு உள்ளது என்பதை நிரூபிக்க முடியும். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை வைத்துள்ளீர்கள். அதனால் நிச்சயமாக அவரே உன்னிடத்தில் வந்து பேசுவார். அவரை ஏற்றுக்கொள் தங்கமே. அம்மா நான் உங்களுடன் எப்பொழுதும் இருப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி.